கொடுத்தேன் நண்பா, நண்பா, நடிக்க கற்றுக் கொடுத்தேன் நண்பா.
மேவிய உடல் மறந்தாலும் மற்ற நெஞ்சகம்.
கொஞ்சம் தள்ளி வைங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி. இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் மாலை அப்படியே வச்சு மாலையோட அப்படியே அப்படியே கொஞ்சம் தள்ளி.
இன்னும் கொஞ்சம்
அண்ணா கொஞ்சம் பின்னாடி தள்ளி.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே நகர்ந்துக்கிறீங்களா? ஆள் உள்ள போலாம்.
நல்லா.
ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க.
அண்ணா ஃபோன்.
சீகாமணியே நான் நவம்பாடிலுள்ளான்.
ஆடு அண்டர் நாள் வாராமே. திருச்சிற்றம்பலம். போற்றா நின்றார் அமரர் எல்லாம்.
நான் ஃபோன்ண்ணா. ஃபோன்.
பாலாஜி, பாலாஜி.
ரொம்ப வருத்தம்னா அவ்வளோ வருத்தமாக இருக்குது. ஒரு ரொம்ப தான் செய்கிற வேலையில் ஒரு ஆர்வம், டெடிகேஷன், ஃபுல்லாக கமிட் பண்ணி எந்த வேலைனாலும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக தான் நான் பாலாஜியை பார்த்தேன். ஒரு நாள் ஈசிஆர் ரோட்டில் அவர் போயிட்டு இருந்தார். அப்போ தான் சித்தி படம் பண்ணியிருந்தார். அப்போ எனக்கு அவர் பேர் தெரியாது. நான் வந்து டேனியல் அப்படின்னு கத்துனேன். உடனே you turn பண்ணிட்டு வந்துட்டு, அம்மா நீங்களா அப்படின்னு பேசினாரு. அவர் பேசும்போது அவ்வளோ ஒரு நடிப்பு கலை, அதாவது திரைப்படத்து மேல இருக்க அவ்வளோ ஆர்வம் வந்து அப்படி இருந்துச்சு அவர்கிட்ட. எனக்கு குரலுக்காக வேண்டி கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எனக்கு சரியா இல்லை அப்படின்னாரு. சரி நீ கூத்துப்பட்டறைக்கு வாங்கன்னு சொல்லி நான் கூத்துப்பட்டறையில முத்துசாமி சார்கிட்ட சொல்லி அறிமுகப்படுத்தி அவரை வந்து கூத்துப்பட்டறையில கொஞ்ச நாள் கத்துக்கிட்டார் அவரு.
ஆம், அதுக்கப்புறம் நான் நடிக்கிறேன்னாரு. நான் நாடகம் வந்து தேசிய நாடக பள்ளியில பண்ணும்போது அவர் வந்து லைட்டிங் ரொம்ப பிரமாதமா பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு என் மேல போட்டி கூட இருந்துச்சு, நடிப்பு பெருசா லைட்டிங் பெருசாங்கிற அளவுக்கு அவர் வந்து ஒரு போட்டியா ரொம்ப சந்தோஷம். பார்க்கறதுக்கு தான் முரட்டுத்தனமா இதா இருக்கும். எல்லா இளைஞர்களையும் அவங்கள வந்து நடிப்புக்காக எவ்வளவு ஒர்க் பண்ணணுங்கிறத அவர் ரொம்ப ரொம்ப சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு நிறைய கனவுகள் இருந்துச்சு. எனக்கு என்னன்னா, அடையார் திரைப்பட கல்லூரியில அவர் டைரக்ஷன் கோர்ஸ் பண்ணியிருக்காரு. அதனால அவர் ஒரு நல்ல இயக்குனரா நான் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாருங்க நான் எப்படி பண்றேன்னாரு. இதுதான் அவர் ஸ்கிரிப்டான்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல திறமையான கலை ஆர்வம் உள்ள ஒரு மனுஷர், ஒரு நல்ல நடிகரை நல்ல மனுஷரை இழந்துட்டோங்கிற கவலை ரொம்ப ரொம்ப இருக்குது. என்னை ரொம்ப கோவிச்சுக்குவாரு, நீங்க சரியா ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க சிலது பிளான் பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்படி பண்ணுங்க வாங்க நம்ம இப்படி அப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு ஒர்க்கை பத்தி நிறைய சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா இந்த அகால மரணம் வந்து ஏத்துக்கவே முடியல. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு வந்து கடவுள் நல்ல ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுக்கணும். அதே போல அவரோட ரசிகர்கள், அவர் நடிக்கும்போது தனக்குன்னு ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணணும்னு நினைப்பாரு. எல்லா படத்துலயும் ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணணும் பாரு. எல்லாரோடையும் போட்டி போட்டுக்கிட்டு நடிப்பாரு, பொறாமை இல்லாம நடிப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஒருத்தரை இழந்தது எல்லாருக்குமே இங்க பார்க்கும்போது தெரியுது. அவரோட ரசிகர்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எவ்வளவு வேதனையில இருக்காங்கன்னு. எல்லாருக்கும் என்னோட அனுதாபங்கள்.